அதான் வாழ்க்கை. நம்ம செய்த தவறை உணரணும், மன்னிப்பு கேட்கணும். அவங்க மன்னிக்கிறேன்னு சொல்லணும். கேட்கப்படுறவங்க மன்னிக்க மன்னிக்கணும், இவங்க கேட்கணும். இன்னைக்கு மீண்டும் மீண்டும் நாம் நமக்கிடையே வருத்தங்களை வளர்த்து விடுவோம் என்றால் நிம்மதி இழக்கிறோம், வெற்றியை இழக்கிறோம். எனவே வெற்றியை நோக்கி இந்த பயணிக்கும் பாதையில் உணர்ச்சிகளை கட்டுப்படுவோம், கட்டுப்படுத்துவோம், கோபத்தை மெல்லுவோம், விழுங்குவோம் என்று அல்லாஹ் சொன்னதை போல் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாஹசின் இலாமன் அசாயிலை, உனக்கு தீங்கே ஒருவர் செய்தாலும் அவருக்கு நீ நல்லதை பகரமாக செய்துவிடேன் என்கிறார்கள். என்னப்பா குறைஞ்சு போயிடுவ? உனக்கு தீங்கு செய்தவருக்கு பகரமா தீங்கு தான் செய்யணுமா? அது என் சுன்னத்து இல்லைங்கிறாங்க பெருமானார். உனக்கு தீங்கு செய்தவரை கூட நீ மன்னித்து விடுவதை தாண்டி நல்லது செய். யா ஹசின் வா ஹசின் இலாமன் அசா இலை, உனக்கு தீங்கு செய்தவருக்கு மன்னிப்பை தாருங்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த